பாருங்கள் இந்த மாதிரி இருக்காண்டு சூப்பர் வடிவாக இருக்குது பார்த்தீங்களா. முன்னுக்கு ரெண்டு எடுத்துக்கு வரோம், ரெண்டு எடுத்துக்கிட்டு வரோம் வீடியோ. ஆறுனா பக்கம் நினைக்கிறேன், ஆறுனா பக்கம் நினைக்கிறேன். இங்கே ஓஸ்ரே அது ஆறுனா பக்கம், ஆறுனா இருந்தால நல்லா வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வடிவாக இருக்குன்னு அந்த மாதிரி இருக்குது. இப்போ போட்டில் போகிறோம், கடலுக்குள்ளே போய் கடலுக்கால போய் கொண்டிருக்கிறோம். இந்த தெரியுது ஆறுனா தெரியுது பாருங்க. அந்த இந்தியாவில் பக்கம் இருக்கிற ஆறுனா. இது இந்த பக்கம் ஒஸ்ரே, இந்த பக்கம் ஆறுனா, இங்கே வந்து ஓசானா, இந்தியாவில் வந்து கினார்விக், மூன்று இடம் இருக்குது பாருங்க. இன்னும் போய்கொண்டே இருக்குது பார்த்தீங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி கடலுக்குள்ளே போய்கொண்டு இருக்கிறோம். வாகனம் ஏற்றிட்டு போகிறோம். இது காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. அப்படியே பார்த்துன்னு வாங்க. ஒஸ்ரேலேருந்து ஒசானாக்கு போகிற போட்டு இது. பஸ்ஸு வந்து 37 நம்பர் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த போட் எடுத்து அங்கெல்லாம் போயிட்டு ஒஸ்ரே திருப்பி நீங்கள் இங்கே வந்து 37 நம்பர் எடுத்தீங்கன்னு சொன்னால் போகலாம். வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு. இன்னும் நெருங்க இல்லை, இன்னும் நேரம் இருக்குது. அங்கே சூட் பண்ணி காட்டுறவங்களுக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். அவ்வளோ இந்த கேமரா வந்து அவ்வளோ சூட் பண்ணி காட்டுது பார்த்தீங்களா. இதாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப கணக்கு தான் நிற்கிறேன்னு அது எவ்வளோ ஒரு கிட்ட காட்டுறோம் காட்டுது பார்த்தீங்களா.
நமக்கு கிட்ட வந்துட்டுது, கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் கிட்ட வரப்போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டோம். போட்டு கிட்ட வந்துட்டோம் நாங்கள். சில பேர் மீன் பிடிச்சோம் நிற்கிறேன். நாங்கள் முந்தி காரில் வந்து போகிறோம். நாங்கள் இப்போ வந்து பஸ்ஸில் ஒத்திரிஞ்சோன்னு இருக்கிறோம். கால் கொதிக்குது கால். கிட்ட வந்துட்டோம். கிட்ட நெருங்கிட்டோம் வந்து. எவ்வளோ கார் நிற்கிற பாருங்க பார்த்தீங்களா. இப்போ காரில் போகிறாங்கன்னா காசு கட்டணும். இந்த மீன் பிடிக்கிறேன் பாருங்க, ஆக்கள் இந்த சூர்மணிக்காரர் பாருங்க, மக்களை பிடிக்கிறேன். இப்போ எடுத்துட்டாங்க, போட்டை வந்து எடுத்துட்டாங்க. கிட்ட வந்துட்டுது. கிட்ட வந்து வரோம் கிட்ட. இதெல்லாம் மீன் பிடிச்சிருந்தாங்க. நாங்கள் வெயிட் பண்ணணும் பஸ் வர மட்டும். இந்த ஒரு அப்படி நிற்கிறேன், மீன் பிடிச்சி நிற்கிறேன் பாருங்க. நேற்று வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் அடிக்க போகுது பாருங்க.
அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பஸ் வந்து வெயிட் பண்ண போகுது. பஸ் நிற்கிது, கார்கள் நிற்கிது, வெயிட் பண்ணி கொண்டு. இதான் நாங்கள் பஸ் எடுக்கணும்.